வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்வியாண்டில் தற்காலிக ஆசிரியர் பணியிடை நிரப்பப்படுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கு குவாலிஃபிகேஷனே வந்து சென்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆல்ரெடி இந்த தற்காலிக ஆசிரியர் மூலமாக நியமனம் பண்ணவங்க இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்களில் வந்துட்டு அவங்களே வந்து கூப்பிட்ருக்காங்க, வாங்க வந்து கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில இடங்களில் வந்துட்டு இன்னும் எங்களுக்கு அனுமதி வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ்க்கு வந்து போயிட்டுருக்காங்க. போன வருஷம் தற்காலிக ஆசிரியராக எஸ்எம்சி மூலம் செலக்ட் ஆனவங்க அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களாக தான் வந்து இப்போ வேலை பார்த்துட்ருக்காங்க. இன்னும் முதுகலை ஆசிரியர்களுக்கு இன்னும் எந்த தகவலும் வரல. ஆனால் இந்த வருஷம் இந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கு இன்னும் வாய்ப்பு வருமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய டவுட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா அரசு வந்து இன்றைக்கி ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய உபரியான ஆசிரியர்களை அரசு பள்ளிக்கு மாற்று பணி வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அரசு பள்ளிகளில் இருக்க வேக்கண்ட்டாக இருக்கிற டீச்சர்ஸே வச்சு ஃபில் பண்ணுற மாதிரி தான் இதுக்கு அர்த்தம். ஒரு மூணு வருஷம் வந்துட்டு இந்த உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளில் மாற்று பணியில் இருப்பாங்களாம். அதுக்கப்புறமா அவங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ணக்கூடிய அந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களோட எண்ணிக்கை அதிகமாகிற பட்சத்தில் மீண்டும் அதே பள்ளிக்கு வந்துட்டு அவங்க போகணும் தேவைப்படுற பட்சத்தில்னு சொல்லியிருக்காங்க. இந்த முடிவை வந்து ஏன் அரசு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் ஊதியம் வந்துட்டு அரசு மூலமாக தான் வந்து கொடுக்குறாங்க, மானியமாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம உபரியாக இருக்க ஆசிரியர்களுக்கு இந்த சேலரி வந்து கொடுக்கும்போது அரசுக்கு வந்துட்டு செலவுகள் நிறையா ஆகுது. ஸோ செலவை குறைக்கிறதுக்காக தான் இந்த மாற்று முயற்சி எடுத்திருக்கதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் தற்காலிக ஆசிரியர்களுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெட்டு முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் டெட் பாஸ் பண்ணியும் வேலை பார்க்குறாங்க, பாஸ் பண்ணாமையும் வேலை பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா இவங்களாம் வந்துட்டு பழைய அப்பாயின்மெண்ட்டாக இருப்பாங்க, ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ஏழு எட்டு இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ இவங்களாம் வந்து டெட் வந்து எழுதியிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் டெட் பாஸ் பண்ணி கூட அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்களாக வேலை பார்த்துட்ருக்காங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளில் எவ்வளோ பேர் உபரி ஆசிரியர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேம் லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்களாம் வந்துட்டு எந்த ஸ்கூலுக்கு மாற்றுப்பணிக்கு போகணும் அப்படிங்கிற தகவலும் அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ அரசு பள்ளிகளில் காலி பணியிடங்களில் இந்த அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களை போடுறதுனால தற்காலிக ஆசிரியர் பணியிடம் இந்த வருஷம் வருமா புதுசாக அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்க கண்டினியூ பண்ண வேணால் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இதில் எது மாற்றம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில், அதாவது தொடக்கம் மற்றும் நடுநிலை பள்ளிகளில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் உபரி ஆசிரியர்களோட பெயர் பட்டியல் வந்துட்டு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்ட டவுட்டுக்கு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் தற்காலிக ஆசிரியர் நிரப்புறதுக்கான அறிவிப்பு வந்தாலும் உடனே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.